பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை உமது வெற்றியை குறித்து மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிப்போமாக. நம் கடவுளின் பெயரால் வெற்றி கொடி நாட்டுவோமாக. உம் விண்ணப்பங்களை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவாராக. We will triumph at your salvation and victory, and in the name of our God we will set up our banners. May the Lord fulfill all your petitions. திருப்பாடல்கள் அதிகாரம் இருபது வசனம் ஐந்து. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம், அப்பா, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னுடைய நண்பர்களும் சொந்தக்காரர்களும் எனக்கு உதவி செய்யவில்லை, நீங்க தான்ப்பா எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மன்றாடி நம்மை முழுவதும் நூறு சதவீதம் ஒப்படைத்தோம் என்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்முடைய விசுவாசத்தை கண்டு மனம் இறங்கி நம் விண்ணப்பங்களை கேட்டு நம் வாழ்வில் வெற்றி வாகையை தருவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஜெய ஜெய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய்மரியே, சரணம் சரணம் தாயே, மரியே சரணம் தாயே, மனுக்குலம் மீட்டவளே, எம் மாந்தரின் குலவிளக்கே. ஜெய ஜெய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய்மரியே, சரணம் சரணம் தாயே, மரியே சரணம் தாயே, மனுக்குலம் மீட்டவளே, எம் மாந்தரின் குலவிளக்கே. வானோ தமரசியே தாயே, எம் வேண்டுதலை கேளும், ஈனோர் எம் பிழை பொறுத்தருளும், மாதாவை துணை செய்ய வாரும், ஒன்றே கேட்டிடுவோம் தாயே அன்பாக எம்மை பாரும். ஜெய ஜெய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய்மரியே, சரணம் சரணம் தாயே, மரியே சரணம் தாயே, மனுக்குலம் மீட்டவளே, எம் மாந்தரின் குலவிளக்கே. தாயே மரியே என்று உம் தஞ்சம் என்று ஓடி வந்தோம், பஞ்சமும் பசியும் தீர்த்து பாரினில் அமைதியை பொழிந்து பரிசுத்தமாயாக்கி எம்மை பரனிடம் சேர்த்திடுவாய். ஜெய ஜெய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய்மரியே, சரணம் சரணம் தாயே, மரியே சரணம் தாயே, மனுக்குலம் மீட்டவளே, எம் மாந்தரின் குலவிளக்கே. அழகின் தெய்வமே தாயே, நீ ஆண்டவன் அடிமை என்று அடிபணிந்தெழுந்து நின்றாய், அனைவருக்கும் தாயாயானாய். ஜெய ஜெய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய்மரியே. ஜெய ஜெய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய்மரியே, சரணம் சரணம் தாயே, மரியே சரணம் தாயே, மனுக்குலம் மீட்டவளே, எம் மாந்தரின் குலவிளக்கே. ஜெய ஜெய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய்மரியே, சரணம் சரணம் தாயே, மரியே சரணம் தாயே, மனுக்குலம் மீட்டவளே, எம் மாந்தரின் குலவிளக்கே.